Hi, welcome to Hi Story channel. இன்று நாம் வேதகாலம் பற்றிய முழு விவரங்களை இந்த காணொளியில் பார்ப்போம். கிமு 1500 சுற்றிலும் வடமேற்கு இந்தியாவின் சரஸ்வதி மற்றும் சிந்து நதிக்கரைகளில் ஆரியர்கள் என்ற குடிகள் குடியேற்றம் அமைத்தனர். அவர்கள் பாடிய பிரார்த்தனைகள் பின்னர் வேதங்களாக மாறின. இது இந்திய நாகரிகத்தின் பெரும் ஆரம்பம். வேத காலம் என்பது கிமு 1500 முதல் 600 வரை ஆகும். இது ஒரு இரும்பு காலம். வேத காலத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஆரம்ப வேத காலம் கிமு 1500 முதல் 1000 வரை மற்றும் பிந்தைய வேத காலம் கிமு 1000 முதல் 600 வரை. நம் நாட்டில் நான்கு வேதங்கள் உள்ளன. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வன வேதம். இவற்றில் ரிக்வேதம் ஆரம்ப வேதகாலத்தைச் சார்ந்தது. மற்ற மூன்று வேதங்களும் பிந்தைய வேதகாலத்தைச் சார்ந்தவை. ரிக்வேதம் மிகப் பழமையான வேதம். இது பாடல்களின் தொகுப்பு என்றும் அறியப்படுகின்றது. இதனை 10 மண்டலங்களாக பிரிப்பர். மூன்றாவது மண்டலம் காயத்ரி மந்திரம் பற்றியும், 10வது மண்டலம் வருண அமைப்பு பற்றியும் கூறப்படுகிறது. இதில் இயற்கையின் தெய்வங்கள் வணங்கப்படுகின்றன. அக்னி, இந்திரன், வருணன், சூரியன். ஒவ்வொரு மந்திரமும் மனிதனும் இயற்கையும் இணையும் பாடலாக இருந்தது. யஜுர்வேதம் யாகங்களின் வழிமுறைகளை விளக்குகிறது. எதை அர்ப்பணிக்க வேண்டும், எப்போது பாட வேண்டும் என்ற அனைத்தையும் இது சொல்கிறது. மனிதன் தன் அன்பையும் பணிவையும் தெய்வத்திடம் அர்ப்பணிக்கும் புனித வழி இது. சாமவேதம், இது இசையின் வேதம். ரிக்வேத மந்திரங்களை இசையோடு பாட வேண்டும் என்ற வழிமுறை இது. யாகத்தின் நேரம், பாடலின் நாதம், இவை உலகின் முதல் பக்தி இசைக்கு ஆதாரமானது. அதர்வண வேதம், இது மனித வாழ்க்கையின் எல்லா துறைகளையும் மூடுகிறது. நோய், பயம், அன்பு, ஆசீர்வாதம் இவற்றுக்கான மந்திரங்கள் இதில் உள்ளன. இது மனிதனின் நம்பிக்கையையும் ஆற்றலையும் பேசுகிறது. வேதகால மக்கள் மாடுகளை செல்வமாக கணித்தனர். சிறிய குடிகள், தைரியமான வீரர்கள், மக்களுடன் இணைந்த ராஜா, இது அந்த சமூகத்தின் அடையாளம். எளிமையான ஆனால் ஒழுங்கான வாழ்க்கை. மக்கள் விஸ் எனவும் குலம் ஜனா எனவும் அழைக்கப்படுகிறது. பழங்குடி தலைவர் ராஜன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த காலத்தில் 108 உபநிடதங்கள் இருந்தன. இவற்றில் சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்பது முண்டக உபநிடத்தின் ஒரு பகுதியாகும். ஆரியர்கள் கிழக்கே விரிந்தனர். போர்கள் மற்றும் உடன்பாடுகள் மூலம் அவர்கள் கங்கை பள்ளத்தாக்கை அடைந்தனர். வீரத்துக்கும் வெற்றிக்கும் அர்த்தம் தந்த அந்த யுகம் தொடர்ந்தது.
இப்போது வாழ்க்கை மாறியது. ஆரியர்கள் நிலத்தில் உழுதனர். குடியிருப்புகள் பெரிதானது. குரு, பாஞ்சாலா போன்ற இராஜ்யங்கள் உருவானது. ராஜாக்கள் யாகங்களால் தெய்வீக அரசாட்சியை நியாயப்படுத்தினர். சமூகம் நான்கு வர்ணங்களாக பிரிந்தது: பிராமணர், க்ஷத்ரியர், வைசியர், சூத்ரர். குருகுலங்களில் மாணவர்கள் ஆசானிடத்தில் கற்றனர். பெண்களும் கல்வி மற்றும் வழிபாட்டில் பங்கேற்றனர். இது இந்திய தத்துவத்தின் வேராக மாறியது. ரிக், யஜூர், சாம, அதர்வ வேதங்கள் இவை மனித ஆன்மாவையும் அறிவையும் உயர்த்தியவை. வேத மந்திரங்களின் ஒலி இன்றும் இந்தியாவின் இதயத்தில் ஒலிக்கிறது. இதுவே ஆன்மீகமும் அறிவும் இணைந்த புனித யுகம், வேதகாலம்.